Hi friends, welcome to My Exam hundred. எந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி மாதத்தில் எந்தெந்த முக்கியமான அரசு வேலைக்கு வந்துச்சு, அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் எதெல்லாம் முடிய போகுது, ஸோ எல்லா தகவலையும் ஒரே தொகுப்பாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பொதுவாகவே ஒவ்வொரு மாதத்துலையும் எக்கச்சக்க ஜா ஜாப்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் வந்து அதில் வந்து எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி ரொம்ப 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 முக்கியமான ஜாப்ஸ் மட்டும் தான் நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது போல் பலவிதமான தகவல்கள் தெரிஞ்சிக்க வீடியோக்கு கீழே உள்ள சிவப்புல சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட் நம்ம டிஎன்பிஎஸ்சி ஆனுவல் பிளானர்லேருந்து ஆரம்பிப்போம். ஸோ ரெண்டாயிரத்து பத்தொம்போதாம் வருஷங்கிறது ஒரு பலவிதமான ஆப்பர்ச்சுனிட்டியை தரக்கூடிய ஒரு வருஷம் அப்படின்னு ஒரு பல வீடியோ நம்ம சொல்லியாச்சு. ரெண்டாயிரத்து பதினெட்டை காட்டிலும் பல வேலைவாய்ப்புகள் ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் காத்துக்கிட்டு இருக்குது. டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு லிஸ்ட்டு ஆனுவல் பிளானர்னு ரிலீஸ் பண்ணாங்க. அதாவது ரெண்டாயிரத்து பத்தொம்போது என்னென்ன ஜாப்ஸ்னால் கேட்போம் அப்படிங்கிறது. ஸோ அதை பற்றி நம்ம ஒரு சேனலில் வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆனுவல் பிளானரில் இருக்கிற ஜாப்ஸ்னால் யார் யாருன்னா எலிஜிபிள், ஸோ யார் யாருன்னா அப்ளை பண்ணலாம், என்ன என்ன எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இந்த மாதிரி பல விதமான தகவலை சேகரித்து அனலைசிஸ்னு இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து. ஸோ இது எதுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னா, ஸோ இந்தந்த ஜாப்ஸ்னால் ரெண்டாயிரத்து பத்தொம்போது வரப்போகுது, ஸோ இந்த ஜாப்ஸுக்கு நம்ம எலிஜிபிள் அப்படின்னு நம்ம வழக்கமான ப்ரிப்பரேஷன் கூட அதை கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அந்த பர்டிகுலர் ஜாப்ஸில் கூட நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணலாம். ஸோ நார்மலாக group four, group two A அது இல்லாமல் இன்னும் பல விதமான ஜாப்ஸ் இருக்குது. ஸோ என்னென்ன ஜாப்ஸ்னால் ரெண்டாயிரத்து பத்தொம்போதில் நம்மளுக்கு எலிஜிபிள், நான் நம்ம இதுனா அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி பல விதமான தகவலை அந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாவதாக மிக மிக முக்கியமான ஜாப்ஸ் பற்றி பார்க்க போகிறோம், Tnpsc group one. So இந்த ஜாப்ஸ் மட்டும் கிடச்சுன்னா உங்கள் லைஃப் ஸ்டைலே தனி. இந்த வருஷம் அந்த லக்கு வந்து ஒரு நூற்றி முப்பத்தொம்போது பேருக்கு இருக்குது. ஸோ அந்த நூற்றி முப்பத்தொம்போது அதிர்ஷ்டசாலிகளும் இந்த வேலையை வாங்கிட்டு உங்களை நம்பி வர மக்களை அலட்சியப்படுத்தாமல் உங்களின் பலம் அறிந்து உங்களுக்கான வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். ஸோ இதுக்கான குவாலிஃபிகேஷன் எனி டிகிரி. ஸோ இதை ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் தான், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் டாட் நெட் வெப்சைட்டில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. ஸோ ஜனவரி முப்பத்தொன்றுக்குள்ளே நீங்கள் விண்ணப்பிச்சிருக்கணும். இதை பற்றின முழுமையான விவரம் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது இந்த மாதத்தின் முதல் பிரம்மாண்ட வேலைவாய்ப்பாகும். ஸோ ரயில்வே துறையிலேருந்து R R B J E junior engineering post announce பண்ணாதான் கிட்டத்தட்ட ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட வேகன்சி. இது வந்து இன்ஜினியரிங் படிச்சவங்க அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ படிச்சவங்க அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ டூ இயர்ஸ் படிச்சவங்க அப்ளை பண்ணலாம், டிப்ளமோ த்ரீ இயர்ஸ் படிச்சவங்களும் அப்ளை பண்ணலாம். ஜனவரி முப்பத்தி ஒன்று லாஸ்ட் டேட், ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. மற்ற தகவல் எல்லாமே நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இது எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படிங்கன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. எல்லா லிங்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அப்ளை பண்ணுறதுக்கு மு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவைக்கு யோசிச்சு பார்த்துக்கோங்க, இந்தந்த ஆர்ஆர்பியில் இந்தந்த போஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் அதிலே தெளிவாக சொல்லியிருப்பேன். இன்னொருக்கா நீங்கள் நல்லா பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ணுங்கள். உதாரணத்துக்கு ஆர்ஆர்பி சென்னையில் வந்து ஜூனியர் இன்ஜினியரிங் ஐடி போஸ்ட் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அந்த பிசிஏ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் மற்ற ஆர்ஆர்பி சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பெரம்பலூர் மாவட்ட நீதிமன்றம்.
ஸோ டிசம்பர் மாதத்தில் ஒரு கலக்கு கலக்குன வேலை அப்படின்னா நீதிமன்ற வேலை தான். மதுரை என்ன, திருநெல்வேலி என்ன, அந்த மாதிரி வந்துட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு வீடியோ மேக் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெண்டே ரெண்டு ஜாப்ஸ்னால் ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி, ரெண்டாவது டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டு வேகன்சி. ஸோ அந்த விதத்தில் பெரம்பலூர் நீதிமன்றத்தில் வேலை வந்துருந்துச்சு. எயித்துலேருந்து எழுத படிக்கையிலேருந்து எயித்துலேருந்து டென்த்துலேருந்து டிகிரி வரைக்கும் அந்த வேகன்சி இருந்துச்சு. கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு காலி பணியிடம் இருந்துச்சு. இதுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் மூலமாக தான் அனுப்ப போகிறீங்க. ஜனவரி இருபத்தொன்று லாஸ்ட் டேட். ஸோ மற்ற விவரம் என்னென்ன வேகன்சி இருக்குது, என்னென்ன போஸ்ட் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அஞ்சாவதா T N P S C district education officer. So இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கு. இதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இது வந்து M A, M Sc, M Com plus B Ed. So இந்த இது படிச்சிருந்தவங்க, இதில் ஒரு பர்டிகுலர் கோர்ஸ் படித்தவங்க, சப்ஜெக்ட் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ யார் யாருன்னா விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறது வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ பார்த்துட்டு உங்களை எலிஜிபிள் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஜனவரி ஒம்பது இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட்டு, விண்ணப்பிச்சுக்கோங்க. ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். ஸோ அடுத்ததாக டிஎன்பிஎஸ்சி அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸர். இதுக்கு வந்து டிப்ளமோ இன் அக்ரி படிச்சிருக்கணும். ஜனவரி இருபத்தி ஏழு லாஸ்ட் டேட்டு. ஸோ இதுவும் ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. டிஎன்பிஎஸ்சி வேலை தான். ஆனால் வந்து ஐநூற்றி எண்பது காலி பணியிடம் இருக்குது. ஸோ இது அதிகமான ஒரு லக்கு அப்படின்னா நான் இதை தான் சொல்லுவேன். ஏன்னா இது போட்டி கம்மியாக தான் இருக்கும். ஸோ ஏழாவது டிஎன்பிஎஸ்சி கைத்தறித்துறை அண்டு ஜவுளித்துறையில் வேலை போச்சு வந்துருந்துச்சு. ஸோ இதுக்கு வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி இல்லை வந்து நீங்கள் டெக்ஸ்டைல் இல்லைன்னா ஹேண்ட்லூம் கைத்தறி சம்மந்தமாக நீங்கள் படிச்சிருக்கணும். ஸோ மற்ற விவரம் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த அப்படி நீங்கள் படிப்பு படிச்சிருந்தீங்கன்னா தாராளமாக இதுக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு வந்து பிப்ரவரி ஆறு லாஸ்ட் டேட்டு. ஸோ எட்டாவது ஆர்பிஎஃப்லேருந்து எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு கான்ஸ்டபிள் வேலை போட்டிருந்தாங்க. Qualification tenth. So இதுக்கு வந்து ஜனவரி முப்பது லாஸ்ட் டேட்டு. ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். விவரம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ டிஸ்கிரிப்ஷன் அப்படின்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, அதில் ஒரு டைட்டில் இருக்கும். வீடியோக்கு கீழே வீடியோக்கு ஒரு பேர் இருக்கும்ல. ஸோ அந்த பேரை கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து எழுத்து எழுத்தாக வரும். ஸோ அந்த அதை அதில் தான் டிஸ்கிரிப்ஷன், அதில் தான் ஒவ்வொரு நாள் லிங்க் கொடுத்துருக்கு. அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஸோ ஒன்பதாவது hostel superintendent T N P S C post. So இது வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி படித்தவங்க, அதாவது டிப்ளமோ டிகிரியில் வந்து ஃபிசிக்கல் எஜுகேஷன் படித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏன்னா அப்படியும் நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய ஃபிசிக்கல் எஜுகேஷன் காலேஜ் காலேஜ் இருக்குது. ஸோ அப்படி நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இதுக்கு விண்ணப்பிங்க. ஜனவரி முப்பது லாஸ்ட் டேட்டு. ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்க போகிறீங்க. டிஎன்பிஎஸ்சி வேலை தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதத்தில் இது வரைக்கும் வந்த ஜாப்பில் இதுதான் உருப்படி. ஸோ அதை மட்டும் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்து வர வீடியோவில் இன்னும் நல்ல நல்ல ஜாப்ஸ் சந்திக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.